மக்களே, அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் பழக்கம் இருக்கா? அப்போ புற்றுநோயோட அறிகுறியா கூட இருக்கலாம். அசால்ட்டா இருக்காதீங்க. மனிதர்கள் அனைவரும் சிறுநீர் கழிப்பது என்பது மிகவும் முக்கியம். அதே சிறுநீரின் அளவு அதிகரிக்கவும் கூடாது, குறையவும் கூடாது. ரத்தத்தில் உள்ள கழிவுகளை வெளியேற்றினால்தான் உடல் சுத்தமாகும். அது சிறுநீர் வழியாகத்தான் வெளியேறும். சிறுநீரில் சிறு மாற்றம் ஏற்பட்டாலும் அமர்ந்து உடலில் உள்ள பாதிப்புகளினால் தான் அது வரும் என்பதை நாம் உணர வேண்டும். சிறுநீரிலே பல கலர்கள் உண்டு. தூய்மையாகவும் வரக்கூடாது, மஞ்சள் நிறத்திலும் வரக்கூடாது, ரத்தம் நிறத்திலும் வரக்கூடாது. இனிய கழிக்கும் இடத்தில் ஏதாவது எரிச்சல் உணர்வு மற்றும் மேலும் சிறுநீர் அடிக்கடி கழிக்க தூண்டுதல் இருந்தால் இந்த அறிகுறிகள் வருமாம். அதனால் மருத்துவரிடம் உடனே சென்று சரி செய்து கொள்ளுங்கள். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று தோன்றலாம். அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுதல் நீரிழிவு நோய் பாதிப்பின் ஒரு அறிகுறியாக இருக்கலாம். உடலானது ரத்தத்தில் சேரக்கூடிய அதிகப்படியான குளுக்கோசுகளை வெளியேற்ற முயற்சிக்கும் போது சிறுநீரகத்தில் அழுத்தம் ஏற்பட்டு சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அதே நேரத்தில் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு அதிகரிக்கிறது என்பதை அறிந்து கொள்ள உதவும் ஒரு அறிகுறியாகும். தற்போது பெரும்பாலான மக்கள் சிறுநீர் பாதை நோய் தொற்றினால் பாதிக்கப்படுகிறார்கள். இதற்கு முக்கிய காரணமாக சுகாதாரமற்ற கழிப்பறை உள்ளது. சிறுநீரக பாதைகளில் தொற்றுக்கள் ஏற்படும் போது இது போன்ற பாதிப்புகள் ஏற்படுகின்றன. ஆண்களை விட பெண்கள் இந்நோயினால் அதிக அளவில் பாதிக்கப்படுவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல், அடிக்கடி சிறுநீர் கழித்தல், அந்தரங்க பகுதிகளில் அரிப்பு போன்றவை இதன் பொதுவான அறிகுறிகளாகும். பெரும்பாலும் சிறுநீரகம் சார்ந்த நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று தோன்றலாம். இதில் சிறுநீர்ப்பை நோய் அறிகுறியும் அடங்கும். இது அதிகமாக பெண்களை பாதிக்கிறது. இரவு நேரங்களில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க தோன்றுதல், சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற எண்ணம் போன்றவை இதன் அறிகுறிகளாகும். இதுபோன்ற பாதிப்புகள் இருக்கும்போது நமது அன்றாட வேலைகளை செய்வதில் சிரமம் ஏற்படுகிறது. எனவே இதற்கு மருத்துவரை சந்தித்து சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். சிறுநீரகத்தில் பாதிப்புகள் இருந்தால் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரலாம். சிறுநீரகத்தில் கற்கள், சிறுநீரக பாதை தொற்று போன்றவை இதில் அடங்கும். சிறுநீரகத்தில் தொற்றுகள் இருந்தால் அது சிறுநீர் பையில் பாதிப்புகளை ஏற்படுத்தி சிறுநீரை வடிகட்டக்கூடிய செயல்முறையை பாதிக்கிறது. இது அடிக்கடி சிறுநீர் கழிக்க தூண்டுகிறது. இதுபோன்ற அறிகுறிகளை நீங்கள் கண்டறிந்தால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டியது அவசியம். சிறுநீரகத்தில் புற்றுநோய் பாதிப்புகள் இருந்தால் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றலாம். சிறுநீர் பையின் திசுக்களில் புற்றுநோய் வளர்ச்சி அடையும் போது அது அடிக்கடி சிறுநீர் கழிக்க தோன்றுகிறது. சிறுநீரகத்திலிருந்து ரத்தம் வெளியேறுதல், அடிவயிற்றில் வலி போன்றவை இதன் மற்ற அறிகுறிகளாகும். தொடர்ந்து இதுபோன்ற பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் உடனடியாக மருத்துவரை சந்தித்து சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இதனை சரியான நேரத்தில் கண்டறிந்து சிகிச்சை அளிக்காவிடில் தீவிர பாதிப்புகளை ஏற்படுத்தலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.